Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல ரெண்டு வீட்டுக்கு இடையிலையும் சண்டை வருதுங்க. அதாவது நேற்றுக்கான எபிசோட பொறுத்தளவுல Bigg Boss வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனியா விதிமுறைகளை வகுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த வகையில ஆண்களும் பெண்களும் அவங்க வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்னா இதை இதை பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி விதிமுறைகள் எல்லாத்தையுமே வகுத்து Bigg Boss கொடுத்திருந்தாங்க. அதை வரையறுத்து Bigg Boss வந்து கொடுத்திருக்காரு இன்னைக்கு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா ஆண்களோட கைவசம் இருக்கிற கிச்சனா இருக்கட்டும், இல்லைன்னா ஸ்டோர் ரூமா இருக்கட்டும், இந்த இடங்களுக்கு பெண்கள் வரணும் அப்படின்னா அதுக்கு ஆண்களோட அனுமதி வேணும். இந்த ரூல்ஸ் எல்லாம் வந்ததுக்கு அப்புறமா பெண்களை பொறுத்தளவுல ஏதோ ஒரு வேலை பண்ணிருக்காங்க. அதாவது உப்பு என்னதையோ திருடி கொண்டு போய் ஒளிச்சு வச்சிருக்காங்க. இதனால வர்ற பிரச்சனையை தான் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லலாம். உப்பு இல்லாததுனால ஆண்கள் எல்லாருமே கூடி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஆண்கள் அணியில தான் பவித்ரா ஜனனியும் இருக்கிறாங்க. அந்த நேரம் பவித்ரா ஜனனி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க தேவைகளுக்காக இங்க வந்துதானே ஆகணும், அப்படி இருக்கும்போது அந்த நேரம் உப்பு கொடுத்தாதான் நாங்க விடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லினை காட்டுறாங்க. இந்த ஜாக்லினை பொறுத்தளவுல மீதம் இருக்கிற பெண் போட்டியாளர்கள் மண்டையெல்லாம் கழுவிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது போன சீசன்ல மாயா என்ன வேலைகளை பண்ணாங்களோ அதே வேலைகளை இந்த சீசன்ல ஜாக்லின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தெரியும், வந்த மூணு ப்ரொமோலையுமே ஜாக்லின் தான் இருக்காங்க. கண்டன் கொடுக்கணும்பா, என்ன கழுவி ஊத்தினாலும் பரவாயில்ல, நான் இப்படிதான் நடந்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு கட்டி தான் ஜாக்லின் இந்த சீசனுக்குள்ள போயிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த நேரம் ஆண் போட்டியாளர்கள் எல்லாருமே சொல்றாங்க, உப்பு தந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான பொருட்களையும் நாங்க தருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் பெண்கள் எல்லாருமே ஜாக்லின் சொல்றதை கேட்டுக்கிட்டு நாங்க உப்பு தரமாட்டோம், எங்களுக்கு எந்த பொருட்களும் தேவையில்லை, நாங்க பசியோடவே உட்கார்ந்துக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வீம்பு பிடிச்சிட்டு இருக்காங்க. இதை தான் இந்த promo ல காட்டுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த சீசனை பொறுத்தளவுல போன சீசன் மாதிரி இருக்காதுன்னு சொன்னானுங்க. ஆனா முதல் வாரத்துல போன சீசன்ல என்ன பிரச்சனை வந்துச்சோ அதே பிரச்சனை தான் இந்த சீசன்லயும் வருது. கிட்டத்தட்ட அதே சீசன் மாதிரி தான் போகுது அப்படின்னு சொல்லலாம். நம்மளை பொறுத்தளவுல போன சீசன் அளவுக்கு தற்குறிகள் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இந்த ஜாக்லின் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு ஆடுறதெல்லாம் பார்க்கும்போது இந்த சீசனும் போன சீசன் மாதிரியே இருக்குமோ அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குதுங்க. என்னதான் இருந்தாலும் இந்த ஜாக்லினை பொறுத்தளவுல கண்டென்ட் அப்படிங்கிற பேர்ல என்னெல்லாமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜாக்லினோட மூஞ்ச பார்த்தாலே காண்டாகுது அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.